தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் இந்த மோடி அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான், சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடு அப்படிங்கிறது மாதிரி அதே இது, எங்களுக்கு நிதி பத்தலை, எங்களுக்கு நிதி ஒதுக்கலை சரியாக, அதில் டிஸ்பேரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு அவங்க முழுவதுமாக சட்டசபை தொடங்கி அந்த கவர்னர் உரையிலே ஃபுல்லாக அதுதான் எழுதியிருந்தாங்க. அதனால தான் விவரமாக அந்த கவர்னர் ஆரிஃப் முகமது கான் முத வரியை படிச்சுட்டு கடைசி வரியை படிச்சுட்டு நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா இது எதையுமே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது மாதிரி தமிழகத்திலிருந்து தான் அப்பையிலேருந்து நாங்கள் 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் வருது அப்படிங்கிற ஒரு கணக்கு இவங்க சொல்கிறாங்க. இதையொட்டியே கர்நாடக அரசு இப்போ மல்லிகார்ஜுன கார்கேயுடைய மகன் அமைச்சர் அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து 100 ரூபா கொடுத்தோன்னா டேக்ஸாக எங்களுக்கு வந்து 13 ரூபா தான் வருது. அதே உத்தரப்பிரதேசுக்கு 323 ரூபா, பீகாருக்கு 219 ரூபா, இது மாதிரி ஒவ்வொரு இது சொல்கிறாரு. அதனாவே அவங்க வந்து டெல்லியில் ஒரு போராட்டம் நடத்தி, சலோ டெல்லி அப்படின்னு ஒரு போராட்டம் நேற்று நடத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், எங்களை வந்து ஓரவஞ்சனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் உங்களோட சேர்ந்து நாங்கள் போராட மாட்டோம் அப்படின்னு கம்யூனிஸ்டுகளை பார்த்து அவங்க சொல்கிற மாதிரி ஒரு காமெடியாக இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் ஃபிட்டிங் ரிப்ளை நிர்மலா சீதாராமன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இதே போன்ற ஒரு பிரச்சாரத்தை செய்வதை பார்க்க ஏற்கனவே உண்ணாவிரதம் மம்தா பானர்ஜி இருந்த அந்த காமெடியும் வேறு நடந்தது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இந்த எதிர்கட்சிகள் வந்து அவங்களுக்கு ஒரு காமன் பாயிண்ட் ஏதாவது வேணும்னு பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு மதச்சார்பின்மை அப்படின்னு கூவி பார்த்தாங்க. அந்த மதச்சார்பின்மை வந்து இப்போ திருப்பதிக்கு வடக்கவே தெற்கவே எடுபடலை, திருப்பதிக்கு வடக்கவே அது நல்லிஃபை ஆயிடுச்சு. ஆந்திரா, தெலுங்கானா, ஈவன் கர்நாடகா அங்கெல்லாம் கூட இவங்க வந்து பாசிச பாஜக, மதவெறி பாஜக அப்படிலாம் உருட்டுனா, டேய் போடா வேலையை பாடுறா, புள்ளக்குட்டியை படிக்க வைடா, ஏன்டா அப்படி பெணாத்திட்டு திரியிற அப்படிங்கிற லெவலில் அவங்க மக்களை டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு என்ன சொன்னால் நம்ம வந்து எல்லாம் ஒன்று சேரலாம் அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி வந்து பணம் கொடுக்க மாட்டேங்குது. இதுக்கு வந்து முன்னாடி ஊழல்னு கூட ரஃபேல் ஊழல்னு சொல்லி பார்த்தாங்க. அது செஞ்சால் தானே ஏதாவது ஒரு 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 பர்சன்டேஜ் ஊழல் இருந்தால் தானே அதை வெளியில் சொல்ல முடியும். அதுவும் எடுபடலை. கோர்ட்டே கூப்பிட்டு அவங்கள செவிலில் நீதி தேவதையே 2 அறை விட்டு வேலையை பாருன்னு சொல்லிடுச்சு. இப்போ ஏதாவது ஒரு துடுப்பு கிடைக்காதா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து மத்திய அரசு நிதி, இது பாருங்கள், நாங்கள் 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 13 காசு தான் வருது, 6 காசு தான் வருது, 22 காசு தான் வருது அப்படின்னு இந்த தமிழ்நாட்டில் சொல்கிறத இப்போ வந்து அடுத்தது இந்த நெரேட்டிவ் கேரளாவுக்கு போகுது, கேரளாவிலேருந்து கர்நாடகாவுக்கு போகுது.
ஒரு டூல் கிட்டு மாதிரி பகிரங்கமான டூல் கிட்டாக இருக்குது.
இது ஓப்பன் டூல் கிட்டு. அதனால் இது வந்து ஒரு காமெடியாக தான் பார்க்கப்படும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நேத்திக்கு கம்யூனிஸ்ட்டும் திமுகவும் நேத்திக்கு நடத்தியிருக்காங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை. அதுக்கு முதல் நாள் கர்நாடகா காங்கிரஸ் நடத்தியிருக்கு. நான் என்ன கேட்குறேன், கர்நாடகா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், டிஎம்கே 3 பேர் ஒரே கூட்டணியில் தானே இருக்காங்க. ஏன் தனித்தனி நாள்னு நடத்துகிறாங்க? இவங்களுக்குள்ள இதுலேயே ஒத்துமை இல்லாத இவங்க எப்படி இவங்க வந்து மோடியை எதுக்கிறதுக்கு வர போகிறாங்க? யானையை வந்து யானை மாதிரி ஒரு பெரிய உருவம், அந்த மோடி வந்து யானை பலம் பொருந்தியவராக இருக்கார். நீங்கள் வந்து ஒரு கொசு வந்து மோடியை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? ஆனால் இவங்க வந்து கொசு மாதிரி நடந்துக்கிறாங்க. இதில் அடுத்த சோகம் என்னென்னா, குரூர நகைச்சுவை என்னென்னா, கேரளா காங்கிரஸ் என்ன சொல்கிறான், உன்னுடைய ஃபெயிலியர்லாம் மறைக்கிறதுக்காக நீ எதுக்குடா மத்திய அரசு மேலே பழி போடுற அப்படின்னு சொல்லி பினராயி விஜயன்ட்ட சொல்கிறான். நாங்கள்லாம் இதில் கலந்துக்க முடியாது அப்படிங்கிறான். இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸையும் அந்த அம்மா வந்து தனியாக உண்ணாவிரதம் இருந்தது,
மம்தா பானர்ஜி.
மம்தா பேகம் அவங்க வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அவங்களும் வந்து இவங்களை சேர்த்துக்க தயாராக இல்லை. உனக்கு வேணால் ஒரு சீட் தரேன், அதுக்கே நீ லாயக்கில்லை, ஓடிப்பிடு அப்படிங்குது அந்த அம்மா. அதே மாதிரி கெஜ்ரிவால், உங்களுக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம் அப்படிங்கிறாரு. கெஜ்ரிவால் சாஃப்ட் இந்துத்துவா பேச ஆரம்பிச்சுட்டாருன்னு இங்கே இருக்கிறவன்லாம் கூவுறான். அதனால் இவங்களுக்குள்ள ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரத்துக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இவங்க எதிர்கட்சி ஒற்றுமைங்கிறது காணல் நீர் தான். அதனால் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும், அதுக்காக பொழுது போகாமல் இதை பேசிகிட்டு இருக்காங்க. செய்தி சேனல்களுக்கும் குறிப்பாக தமிழ்நாடு கேரளாவில் இருக்கக்கூடிய செய்தி சேனல்கள் இந்த ஆன்டி மோடியை வந்து ஊதி பெருசாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இந்த சேனல்களுக்கும் பொழுது போல. அதனால் இதை வச்சு விவாதம் வைப்பான். இவங்க விவாதம் வைக்க வேண்டியதெல்லாம் வைக்க மாட்டான். அந்த இவர் தாக்கப்பட்டார்ல நேசப்பிரபு, அவங்களோட கொலீக் தாக்கப்பட்டதுக்கே இந்த பையில விவாதம் வைக்கல. அவ்வளோ தூரம் காலில் விழுந்து கிடக்கானுங்க இவனுங்க. இவங்களுக்கும் இவங்க ஆண்டை கிட்ட இவங்க விசுவாசத்தை காமிச்சாகணும்.
நீங்கள் மீடியான்னு சொன்னோடனே அந்த கேள்வியோடு சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே பத்திரிகையில் ஆல் இண்டியா முழுக்க பப்ளிஷ் ஆகிற பத்திரிகையில் my tax my right அப்படின்னு கர்நாடகா காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்துருந்தது. அதை வைத்து வந்து நேற்று விலாசு விலாசு என்று மோடி அதற்கு பாராளுமன்றத்திலே அதுக்கு பதிலடி கொடுத்துட்டாரு. இப்போ காங்கிரஸ் தான் இது மாதிரி வித்தியாசமெல்லாம் செய்யுமா, நாங்கள் என்ன தொக்கா அப்படிங்கிறது மாதிரி இன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் திமுகவினர் நாங்கள் வித்தியாசமான விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பிரயாணிகளுக்கு வந்து அல்வா கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த நிதி ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு அல்வா பாக்கெட்டை கொடுத்துருக்காங்க. அதில் பல பிரயாணிகள் திமுக காரன் கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்கே பயந்துக்கிட்டு வேண்டான்னு சொன்ன அந்த காட்சிகளும் இருக்குது. இதையும் சேர்த்து இந்த இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது எல்லாரும் வந்து ஒரு மீம்ஸ் பார்த்தேன். எல்லாரும் வெளியூர் போகிறதுக்கு பஸ் ஏற போவாங்க.
ஆனால் இங்கே வந்து வெளியூர் பஸ் ஏறுறதுக்கே இன்னொரு பஸ் ஏறி வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு முன் யோஜனை இல்லாமல், பீப்புள் ஃப்ரெண்ட்லியாக இல்லாமல், நாளைக்கு என்ன நடக்குங்கிறத ஒரு விஷன் இல்லாமல் தாந்தோன்றித்தனமாக கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை மாற்றிட்டாங்க. எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, ஊடகங்களோ இல்லை இவங்களே திமுக கொடியை போய் இப்போ பெரும் கூட்டத்தை சேர்க்கணும் அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியால் முடியுமா? ரங்கநாதரில் போய் காங்கிரஸ் கொடியை வச்சுக்கிட்டா பார்த்தா பெரும் கும்பல் காங்கிரஸ்காரங்கிற மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி யாரோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது அதுக்காக வெறுப்பேற்றுறதுக்காக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திமுக அரசு, திராவிட மாடல் அரசு நமக்கு அல்வா கொடுத்துருக்குன்னு சொல்கிறதுக்காக வச்சுருக்காங்களோன்னு ஒரு டவுட்டு. ஒருவேளை இது திமுக காரங்களே செஞ்சுருந்தா, இப்போ திருவண்ணாமலையில் கிரிவலம் போனாக்க அங்கே அன்னதானம் செய்கிற இடத்துலலாம் வந்து நீங்கள் வந்து ஃபுட் செல்லில் வந்து ஃபுட் செக்யூரிட்டிகிட்ட வந்து நீங்கள் அனுமதி வாங்கியிருக்கீங்களா?
அனுமதி வாங்கியிருக்கீங்க.
கோவில் சாமி பிரசாதம்லாம் இந்த ஃபுட் செல் ஸ்டாண்டர்டில் இருக்கா அப்படின்னு இவங்க வந்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஹோட்டலுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை பிரியாணியில் புழு நெளியலாம், அந்த கிரில்டு சிக்கன் அதில் வந்து புழு நெளியலாம், அதை வந்து மக்கள் சாப்பிடணும்.
டாஸ்மாக் சரக்குலேயே கரப்பான் வச்சுருந்தாலும்
கரப்பாம்பூச்சி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சாமிக்கு சுத்தபத்தமாக படைச்சா கூட நாங்கள் அதை வந்து, எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் அதில் ஒரு நல்ல வேளை திராவிட மாடலுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். எப்படி பிரியாணியில் எச்ச துப்புவாங்களோ அந்த மாதிரி சாமி பிரசாதத்தில் அவங்க எச்ச துப்பாமல் இருக்காங்களேங்கிறதுக்காக நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஆனால் அந்த ஃபுட்சல் வந்து இந்த அல்வாவை வந்து எங்கே வாங்கினேன், ஏன்னா அதில் எதுலேயும் கவர் எல்லாம் எதுவுமே இருக்கிறதா ஒரு ப்ராப்பர் பேக்கெட்டாக தெரியல எனக்கு.
எல்லாம் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க.
இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, அது என்றைக்கு தயாரானது, மேனுஃபேக்சரிங் டேட் எப்போ, எக்ஸ்பைரி டேட் எப்போ, எம்ஆர்பி எவ்வளவு, யார் தயாரித்தது, எந்த ஊரில் இருக்கான் அவன், எந்த விவரமும் இல்லாமல் ஒரு அனாமதேயம்.
மேனுஃபேக்சரிங் எப்போ?
நாளைக்கு இதை சாப்பிட்டு ஒரு 20 பேருக்கு மயக்கம் வருது, 10 பேருக்கு பேதி வருது, என்ன பண்ணுவான் அவன்? யாரை போய் பிடிப்ப? அதனால் இவங்க வந்து வம்படியாக செய்கிறது இவங்களுக்கே எகென்ஸ்டாக போகும். இவங்க தங்களுக்கு தாங்களே அல்வா கொடுத்துக்கணும். அதனால் இவங்க ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டு வராங்க அவங்க.